वहत्यम्बस्तम्बे रमदनुजकुम्भप्रकृतिभिः समारब्धां मुक्तामणिभिरमलां हारलतिका कुचाभोगो बिम्बाधररुचिभिरन्तःशबलितां प्रतापव्यामिश्रां पुरदमयितुः कीर्तिमिव ते।
தாயே பரமேஸ்வரி, நீ கஜாசுரனை வதம் செய்து அவன் கும்பத்திலிருந்து உண்டான பல நிறங்கள் உள்ள முத்து மாலையை உன் ஸ்தனங்களின் மத்தியில் அணிந்திருக்கிறாய். அந்த பல நிறமுடைய முத்தானது உன் சிவந்த உதட்டின் ஒளி வீசி வெளிப்புறம் சிவப்பாகவும் உட்புறம் பல வர்ணங்களோடும் விளங்குகிறது. இந்த முத்து மாலையானது மூ உலகையும் எரித்த பரமசிவனது வெற்றி மாலையாகத் தோன்றுகிறது.